சிறந்த விவசாயிக்கான விருது. உசிலம்பட்டி அருகே உள்ள பெருங்காமநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவர் இவர். இயற்கை விவசாயம் செய்வதற்கு மூலப்பொருளாக இருக்கும் நாட்டு மாடுகளை வைத்து வளர்த்து வருகிறார். நாட்டு மாட்டு சாணம் மற்றும் கோமியம் ஆகியவற்றை விவசாயத்திற்கு பயன்படுத்தியது போக மீதம் உள்ளதை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று எண்ணினார். ஏன் அந்த நாட்டு மாட்டு சாணத்தை கொண்டு கலைப்பொருட்கள் தயாரிக்க கூடாது என எண்ணி சில பொருட்களை தயாரிக்க ஆரம்பித்தார். அந்த பொருளுக்கு சிறப்பு வரவேற்பு கிடைக்கவே தற்போது 100க்கு மேற்பட்ட கலைப்பொருள்களை தயாரித்து சாதனை படைத்துள்ளார். இவரின் படைப்புகள் கண்ட பத்திரிகை தமிழ் பத்திரிகையிலிருந்து ஆங்கில பத்திரிகை, ஏன் சீன பத்திரிகை வரை புகழ்ந்து தள்ளினர். அது மட்டுமா, நமது மதுரை காமராசர் பல்கலைக்கழக மாணவர்கள் இவரின் ஆவணப்பதிவை MA பட்ட ஆய்வறிக்கையாகவும் ஆய்வு செய்துள்ளனர். அப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரரான இயற்கை விவசாயி திரு கணேசன் அவர்களுக்கு இந்த ஆண்டின் சிறந்த விவசாயிக்கான விருது லயன் புதிய பாரதி விருது வழங்கி கௌரவம் செய்கிறோம். இவருக்கு இந்த விருது வழங்குவதில் உசிலை நகர அரிமா சங்கம், புதிய பாரதி தொலைக்காட்சி பெருமை கொள்கிறது.
உசிலை அரிமா சங்கமும் புதிய பாரதி தொலைக்காட்சியும் இன்று சிறப்பான ஒரு 5 நபர்களுக்கு பரிசு வழங்கியது இந்த நிகழ்வில். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இயற்கை விவசாயி, நமது உசிலை பகுதியைச் சேர்ந்த இயற்கை விவசாயி திரு கணேசன் அவர்களுக்கு இந்த பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மாடு நமது ஊரில் வந்து வளர்க்குறது கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. ஏன்னா பாலில் லாபம் பார்க்குறதுக்காக வந்து சீமை பசு மாடை தான் நம்ம வளர்க்குறோம். ஆனால் அது ஆரோக்கியமாக இல்லை, ரொம்ப ஆரோக்கிய குறைபாடு. அப்போ நாட்டு மாடு வேணும் அப்படின் போது அதில் லாபம் இல்லை. அந்த லாபத்தை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, அதை லாபமாக்குறதுக்கான வேலையை செய்வது என்று மூலப்பொருள் மதிப்பு கூட்டுது. அப்படி பார்த்தீங்கன்னா சாணத்திலிருந்து, நாட்டு மாட்டு சாணத்தில் நம்ம வாசனை தெளிப்போம். இவர் வந்து கலைப்பொருட்கள் செய்கிறாரு. இந்த பொருள் தான் அப்படின்னு இல்லை, எந்த பொருளை வேணாலும் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு இயற்கை விவசாயி இவர். வந்து இயற்கை விவசாயின்னு சும்மா பேருக்கெல்லாம் இல்லை, அவர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறாரு. வாசி நகர் பகுதியில் தோட்டம் வச்சு அந்த தோட்டத்தில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாமல் இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணுறாரு. மூலப்பொருள்களை பயன்படுத்தி கொய்யாவும் பயிர் செய்திருக்கிறார். மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு பயிற்சி எடுக்கிறார். அவரை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் முழுவதும் போகும், போதாது. ஏன்னா நமது புதிய பாரதி தொலைக்காட்சி இப்போ தான் வந்து பரிசு கொடுக்குது. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அனைத்து பத்திரிகையிலும் இந்திய அளவாக இருக்கட்டும், தேசிய அளவாக இருக்கட்டும், சீனா வெளிநாட்டு பத்திரிகைகள், சீன பத்திரிகைகள் வரைக்கும் அவரை பற்றி இந்த பாராட்டி நிறைய கௌரவித்திருக்குது. ஏன்னா இந்த நாட்டு மாடு சாணத்தில் வந்து மதிப்பு கூட்டி அதை பொருளாக்குறது எப்படி, லாபகரமாக்குறது எப்படின்னு மிகவும் அக்கறையாக செஞ்சிருக்காரு. அவர் இந்த பரிசு வழங்குறத ரொம்ப கௌரவிக்கிறோம். ஐயா, இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு? இதோடைய பயன்பாடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வணக்கம். என் பேர் கணேசன். நான் மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூர் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. ஆக்சுவலாக ஒரு ரெண்டே ரெண்டு நாட்டு மாடு வளர்த்து ஒரு 9 ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக அரசு வழங்கிய சான்றிதழும் பெற்றிருக்கேன். இந்த 9 ஏக்கரில் நாங்கள் அந்த 2 நாட்டு மாட்டிலிருந்து கிடைக்கிற சாணம் கோமியத்தை மட்டும் வச்சு தான் இடுபொருட்கள் பயன்படுத்தி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா, அதுக்கு விளைபொருள் கிடைக்கல. அதை விளை பண்ணுற உற்பத்தி பண்ணுற பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்காம மார்க்கெட்டை தான் நிர்ணயம் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிற இதில் பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் போன்ற இடுபொருட்களை நம்ம மாட்டுச் சாணம் கோமியத்தை மட்டும் பயன்படுத்தி பண்ணிட்டு இருக்கும்போது இதற்கு மாற்றா ஒரு மதிப்பு கூட்டு தொழில் இறங்கணுன்றத கிடைச்ச அந்த கான்செப்டில் தான் நாட்டு பசு சாணம் அதை கோமியம் மட்டும் பயன்படுத்தி ஒரு 250 வகையான கலைப்பொருட்களை உருவாக்கி பல்வேறு வகையான இடங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அது ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்குது. இந்த நாட்டு மாடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு சிறிய வருமான வாய்ப்பாகவும் அமையும். இல்லைன்னான்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த நாட்டு மாட்டு சாணம் கோமியத்தை மட்டும் பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து அன்றாட பயன்பாட்டு பொருட்கள், அதை விவசாய இடுபொருட்களை தவிர்த்து நம்ம பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இது போன்ற பொருட்கள் நார்மலாக எல்லாரும் பண்ணுவோம். அதை பயன்படுத்தி விவசாய இடுபொருட்கள் தேவைகளுக்கு போக அதிலிருந்து மதிப்பு கூட்டுதல் மூலமாக வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்துன்ற அடிப்படையில் இந்த இதை ஆரம்பித்தோம். நீங்கள் நினைக்கலாம் நாட்டு மாட்டு சாணத்தில் பண்ணுறது இதோட லைஃப் இருக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பொதுவாக எடுத்தோன்னு அதான் கேட்பாங்க. இதோட லைஃப் வந்து 20 வருஷம் வரைக்கும் கூட வரும். ஒரு 10 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் தயார் பண்ணுற பொருட்கள் வந்து இதோட நீடித்து நிலைத்திருக்கும். அதனால் இந்த பொருட்கள் வந்து ஏன் உற்பத்தி பண்ணோம்னா, இன்றைக்கி நாட்டு மாடு சார் சொன்ன மாதிரி நாட்டு மாட்டு உடைய எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. இப்போ நாட்டு மாட்டோட இனங்கள் பெருகணும்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி பண்ண முடியாது. சிறிய முயற்சினால தான் இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் மதிப்பு கூட்டுதல் அப்படின்ற ஒரு புதிய முயற்சியில் இறங்கி நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து ஒரு 250 வகையான கலைப்பொருட்கள், அன்றாட பயன்பாட்டு பொருட்கள், இறை உருவங்கள், அது எல்லாம் இந்த மாதிரி ஒரு 250 வகையான பொருட்களை உருவாக்கி சந்தைப்படுத்திட்டு இருக்கோம். இதை விரும்பி வரவங்களுக்கு தமிழ்நாடு அரசு மூலமாக மகளிர் சுய உதவிகளுக்கு பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு 4 வருஷ காலங்களில் ஒரு 600 மகளிர் குழுக்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்து அவங்களும் தன் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக அதை சாணத்தை பயன்படுத்தி பத்தி, திருநீர், விபூதி போன்ற பொருட்களையும் அவங்க தயாரித்து வாழ்க்கையை ஆதாரமாக பயன்படுத்திடுறாங்க. அதனால் எல்லோரும் நாட்டு மாடு வளர்க்கணும்னு இதில் முறை கேட்டுக்கிட்டு இந்த விருது வழங்கிய புதிய பாரதி தலைமுறைக்கும் லயன்ஸ் கிளப் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து உங்கள் பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க ஐயா. உங்கள் சேவைக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
வணக்கம், நன்றி.